திருவொற்றியூர் காலடிப்பேட்டையில் அரசு பள்ளியில் புதிய வகுப்பறைகள் கூடிய கட்டிடத்தை திறந்து வைத்தும், அதே போன்று திருவொற்றியூர் பகுதியில் 27.50 கோடி ரூபாய் செலவில் புதிய பாலிடெக்னிக்கல் கல்லூரி கட்டுவதற்கான பூமி பூஜை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் துவங்கி வைத்தார். திருவொற்றியூர் காலடிப்பேட்டை மார்க்கெட் லைன் பகுதியில் அமைந்துள்ள சென்னை மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் போதிய வகுப்பறைகள் இன்றி இருந்து வந்த நிலையில், சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 99 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஐந்து வகுப்பறைகள் கொண்ட புதிய கட்டிடத்தினை திறந்து வைத்து மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார். அதேபோன்று திருவொற்றியூர் அஜெக்ஸ் புதிய பேருந்து நிலையம் அருகே அரசு கலைக் கல்லூரி புதியதாக கட்டப்பட்டு வரும் நிலையில், அந்த கட்டிட வளாகத்தில் அருகே புதியதாக பாலிடெக்னிக் கல்லூரி 1.12 ஏக்கரில் மூன்று ஆய்வகங்களுடன் மூன்று மாடி கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜையை போடப்பட்டார். இந்த நிகழ்ச்சியில் மண்டல குழுதலைவர் தி.மு. தனியரசு, கல்வி அலுவலர் மண்டல அலுவலர் விஜயபாபு, செயல் பொறியாளர் பாண்டியன், உதவி செயல் பொறியாளர் மித்திரன், நிலை பொறியாளர் தினேஷ் உள்ளிட்டோர்.